ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அ.ய்.ய.னா.ர் துணை seriyal மட்டும் தான் seriyal தான் பார்க்க போகிறோம். நிலா வந்து ஓடி வந்துடுறாங்க ஹீரோவோட. ஹீரோ வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து ஹீ நிலாவை இழுத்துட்டு வந்துடுறாங்க. அப்போ அவங்க தேடி வந்து நிலாவோட அப்பா எல்லோரும் வந் கட்டிக்க போகிற பையன் எல்லோரும் வந்துடுறாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறாங்க, நிலா வரல. போலீஸ் ஸ்டேஷன்லேயும் நீங்கள் வந்து பொண்ணை மிரட்டக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க.
முன்னாடியே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அவனை கேட்கல. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்க.
வேறு வழி இல்லாமல் அவங்க வெளில போயிடுறாங்க.
அதனால தான் எனக்கு பிடிக்கல. அதனால தான் பிடிக்கல.
அப்புறம் போலீஸ் வந்து நீங்கள் லவ் பண்ணுறீங்க தானே, நீங்கள் கல்யாணம் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லவும் சரின்னு ஹீரோ சொல்கிறாங்க.
தெரியுமா என்ன உங்களுக்கு? பாருங்க, விஜய்
கல்யாணமா, நான் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க.
இதுக்காக என் வீட்டுக்குள்ள வந்த நீ
இல்லைங்க, இது ஒரு பொம்மை கல்யாணம் மாதிரி நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லவும் சரி ஓகேன்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க.
சார், உங்க பொண்ணுதான் எங்க நிலத்துல நாலா திரும்பி வந்து சொல்றாங்க. இவன் தெரியாம பேசுறான். இவன் தான் ஏதோ சொல்லி கடத்திட்டு வந்திருக்கான்.
சரின்னு ரெண்டு பேரும் முடிவு பண்ணி கல்யாணம் பண்ணியாச்சு.
கையை பிடிங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல ஓடி போயிட்டான்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
அப்புறம் அப்புறம் என்ன பார்க்கணுன்னா, ஹீரோவோட வீட்டுக்கு தான் போக போகிறாங்க.
நான் சொல்றேனா? நான் சொல்றேனா?
அடுத்த எபிசோடில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி வச்சுருங்க. பாய்.